இதுல வந்து நம்ம வீட்டு ஆண்கள்லாம் பெரும்பாலும் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க பல ஊர்ல. ஊருக்குள்ள இருந்து நான் இங்க வண்டி ஓட்டுறேன்னா ஆம்பளையாவே மதிக்கிறது இல்ல. ஆனா ஊருக்குள்ள இருந்து இங்க ஒரு கடை வச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா அவன் வேலை செய்யறதாவே ஒத்துக்கிறது இல்ல. எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகணும், அங்க இருந்து காசு அனுப்பணும், இங்க நாங்க சொகுசா இருக்கணும். நீங்க என் கூட வாழுங்க வாழாதீங்க, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ரெண்டு பிள்ளை பிறந்துருச்சா நீங்க எங்க இருக்கீங்க, கிளம்பிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லாம் டெய்லி 3 வேளையும் சமைச்சு போட்டுக்கிட்டுலாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, கிளம்புங்க கிளம்புங்க காத்து வரட்டுங்கிற மாதிரி எல்லா காக்காமார்களையும் அக்காமார்களையும் அப்பாமார்களையும் தாத்தாமார்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இங்க அந்த பணத்தை வாங்கி எண்ணிக்கிட்டு நல்லபடியா அப்பாடான்னு இஞ்சி டீ போட்டு குடிச்சுக்கிட்டு பொழுது ஓட்டிட்டு இருக்கிறது. இஞ்சி டீ வரைக்கும் நீங்க ஏன் பேசுறீங்க அப்படின்னா, இவ்வளவு கோன் மெகந்தி இவ்வளவு பிரைடல் மேக்கப் வரைக்கும் ஏன் போறீங்க? இமாம்களுக்கு சும்மா மேடைகள்ல பேசக்கூடிய இமாம்களுக்கு எல்லாம் இந்த செய்தி தெரியறது இல்ல பாவம். இப்படி ஒண்ணு நடக்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா யாரும் இந்த கூட்டங்கள்ல போய் பாக்குறது கிடையாது. இந்த இன்ஸ்டாகிராம் பேஜஸ் போய் உட்கார்ந்து இப்லீஸ்களை பாத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நமக்கு கண்ணு முன்னாடி அது விளங்கும் போது நம்ம இப்ப ஜும்மா மேடைகள்ல பேசக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு எல்லா பள்ளிவாசல்களுக்கும் நம்ம லெட்டர் அனுப்ப போறோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. எல்லாரும் ஜும்மா மேடையில இதை பத்தி பேசணும். தகப்பன்மார்களுக்கு, வீட்டுல இருக்க குடும்ப தலைவர்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு கொடுத்து வெளுத்துற வெளுத்து இந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிப்பா வீட்டுல குடும்ப தலைவர்கள் உருவாக்கணும்னு துவா செய்யுங்க. அப்படி எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்களா? வெளிநாட்டுக்கு போன உடனே போன் இப்ப வந்துருச்சு போடுறது. இன்னைக்கு என்னது சோறாக்குறது தினம் இதே வேலையா போச்சு. இந்த நம்பருக்கு போன் பண்ணு, வீட்லயே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. டக் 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 வீட்டுக்கு டெலிவரி பாய் வந்துடுறான். இந்த பிள்ளை வீட்டுல இருக்க வயசு பிள்ளை அவனோட ஓடி போயிடும். என்னங்க ஒரு டெலிவரி பாய் வரக்கூடாதா? வீட்டுல இருக்க பாய் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு டெலிவரி பாய் கூட பிள்ளை போயிட்டானா இப்ப என்ன செய்யறது நாங்க? என்ன மார்க்கம் எங்க? அப்ப இரண்டாம் முறை பார்வை தாழ்த்திக் கொள்ளுங்கள்னு சொல்லப்பட்டுச்சு, எங்க அதுக்கு அர்த்தம் எங்க? ஏசி மெக்கானிக் ஒருத்தன் வர்றான். இது ஒரு ஊர்ல நடந்துச்சு. ஏசி மெக்கானிக் ஒருத்தன் வர்றான். அவன் அந்த வீட்டுக்கு வந்து ஏசி மெக்கானிக் பண்ணிட்டு அவன் நம்பரை கொடுத்து என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க நான் செய்யறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த வீட்டுல இருந்த அம்மா பாவம் எதுக்கு உதவிக்கு ஆள் இல்லாம இருந்திருக்காங்க போல. தம்பி காய்கறி வாங்கணும், தம்பி பிள்ளைய கொண்டு போய் மதரசால விடணும், தம்பி இந்த இது சரியில்லை, தண்ணி வரல, டேப்ல தண்ணி இல்ல, இந்த பைப் அடைச்சுக்கிருச்சு, இப்படி எல்லாத்துக்கும் அந்த பையனை கூப்பிட்டு ஒரு 3 மாசமா எல்லா ஹெல்ப்பும் அந்த பையன் கிட்ட தான் வாங்கியிருக்காங்க, ரேஷன் கடைக்கு அனுப்புறது உட்பட. கடைசியில பிள்ளைய ஒரு நாள் கூப்பிட்டு போயிட்டான். என்ன பிள்ளையே வந்து அந்த ஏசி மெக்கானிக்கு கூப்பிட்டு பேசுறா. என்ன மாதிரியான விஷயங்கள் இப்ப எப்படி பாதுகாத்துக்கிறது? வீட்டுல சமைங்க. நான் வந்து என்னோட சகோதரிகளுக்கு என்னோட அம்மாமார்களுக்கு சொல்றேன், தயவு செய்து வீட்டுல சமைங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாங்கலாம், ஆர்டர் பண்ணலாம், முடியலன்னா நம்ம அந்த கடைகளை பயன்படுத்தலாம். தயவு செய்து ஒரு கஞ்சியோ என்னமோ வீட்டுல சமைங்க. சில ஊர்கள்லாம் இருக்கு, நான் போகக்கூடிய ஊர்கள்லாம் வீட்டுல சமைக்க மாட்டாங்க. எல்லாரும் வந்து 10 போன் நம்பர் வச்சிருப்பாங்க, சொன்னா வீட்டுக்கு சாப்பாடு வந்துடும். இவங்க என்ன மெனு சொல்றாங்களோ அந்த உணவு சமைச்சு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்கு. அப்படியான ஊர்கள்லாம் இருக்கு. என்னங்க, நான் என்னோட சகோதரர்களுக்கு சொல்றேன், இனிமே வெளிநாட்டுக்கு போகாதீங்க, நீங்க இங்கே இருங்க. எதுக்கு போறீங்க? இங்க இருங்க, இங்க சம்பாத்தியம் பண்ணுங்க, அதுல வந்து வாழ்றதுனா வாழட்டும்.
இல்லாட்டினா அம்மா வீட்டுல தானே ஏற்கனவே இருக்காங்க, அம்மா வீட்டுக்கும் அனுப்ப சொல்ல முடியாது. ஏற்கனவே அம்மா வீட்டுலதான் பிள்ளைகளை வச்சிருக்கோம், அப்படியே சிறப்பா இருந்துக்கட்டும். எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் செய்ய டெலிவரி பாய் கூடயும் ஏசி மெக்கானிக் கூடயும் போகக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு அதிகரிக்குது அப்படின்னா நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோங்கிற மிகப்பெரிய எச்சரிக்கை அம்மாமார்களுக்கு தான். அதுல ரொம்ப இன்னைக்கு பிள்ளைகள் செய்யக்கூடியது என்ன தெரியுமா? பர்தா போட்டுறாங்க, அதுல எந்த டிசைனும் இல்ல. அது பிறகு நோஸ் பீஸ் போட்டுறாங்க, அதுல எந்த டிசைனும் இல்ல. கண்ணு மட்டும்தான் தெரியும். அந்த கண்ணுக்கு மட்டும் ஒரு 5-6 ஐட்டத்தை வாங்கி நல்லா பூசு பூசுன்னு பூசி மெழுகு மெழுகுன்னு மெழுகி அப்பு அப்புன்னு அப்பிட்டு அந்த கண்ணு மட்டும் அழகா இருக்கான்னு கண்ணாடியில ஒரு 10-15 தடவை செக் பண்ணிட்டு வெளியே போறது. இது பேர் என்ன? இது இந்த ஜிகுனா, இந்த ஜமிக்கி, இந்த ஜிகு ஜிகு பர்தாக்கள் போட்டிருக்க எல்லா பிள்ளைகளும் நாளையோட மாத்திருங்க, கறி துணிக்கு போட்டுருங்க. இந்த போற எந்திரிச்சு போற பிள்ளைகளுக்கும் சேர்த்து சொல்லிக்கிறோம். ஏன்னா அந்த பிள்ளைகள் 3 பர்தாலையும் ஜிகு ஜிகுன்னு இருந்துச்சு. என்ன சொல்ற, சிரிக்கவா அழுகவா? அல்லாவுக்காக மாத்துங்க, உங்களோட கபர் வெளிச்சத்துக்காக மாத்துங்க. ஏன்னா நாங்கெல்லாம் பேசணும்னு எங்களுக்கு எதுவுமே கிடையாது. நாளைக்கு அல்லாவோட திருமுகத்தை போய் சந்திக்கும் போது உங்களை சந்தோஷமா அல்லாஹ் welcome பண்ணி இந்தா போக சொர்க்கம் திறந்திருக்கு உங்களுக்காக தான் அப்படிங்கிற அந்த அந்த நிரந்தரமான வெற்றிக்காக நீங்க அதை மாத்திக்கோங்க. அடுத்த தடவை இந்த ஊருக்கு வரும்போது ஒரு கூட்டம் நடக்கும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயம், இந்த டால் அடிக்கிற இந்த ஜிகினா ஜமிக்கி பர்தாக்கள்ல இருந்து இந்த ஊர் முழுக்கும் விடுதலை ஆயிருக்கணும்னு இங்க இருந்து இன்னைக்கு துவா செஞ்சுட்டு போறேன். அல்லாஹ் அதை ஆமீன் ஆக்கி தரணும். அவன் நாடினாதான் நேர்வழி. இல்லைன்னா நம்ம என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் நேர்வழிங்கிறது இறைவன் நாடலைன்னா கிடையாது. அந்த துரதிருஷ்டசாலிகளா இல்லாமல் நம்ம நேர்வழி அடையிறதுக்கு இறைவனே அருள் செய்யட்டும். ஏன்னா கண்ணு முன்னாடி பாக்குற விஷயங்களை தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்புறம் ஒரு வீடியோ பார்த்தேன், இதை சொல்லணும், முக்கியமா இந்த ஊர்ல சொல்லியே ஆகணும். நீங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும். ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். ஒரு வெளிநாடு, ஒரு காஸ்ட்லியான நாடு, பிள்ளைக்கு கல்யாணம். நம்ம பிள்ளைதான், நம்ம ஊர் பிள்ளைதான், நம்ம ஊர் பிள்ளைக்கு கல்யாணம். அவங்க அங்க இருக்காங்க. பிள்ளை என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னா சினிமால ஹீரோயின் வர்ற மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கா. ஃபுல்லா ஜிமிக்கி ஜமிக்கி கண்ணாடி வளையல் ஒட்டுன ட்ரெஸ், கொசுவல துப்பட்டா போட்டு ஃபுல் மேக்கப் பண்ணிட்டு நடுவுல வர்றா. சைடுல வந்து கோட்டு சூட்டு போட்டு தகப்பனார் வர்றாரு. இந்த பக்கம் அவளை விட அலங்காரம் பண்ணிக்கிட்டு பர்தா இல்லாம ஹிஜாப் இல்லாம எதுவும் இல்லாம இந்த சைடு ஃபுல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணி நல்லா ரொம்ப டிசைனா ஒரு இந்த லெஹங்கா மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கொண்டு பக்கத்துல மணப்பெண்ணை விட அழகாக ஒருத்தி வர்றாங்க. அது யாருன்னா அவங்களோட அம்மா. சரியா? இவங்க 3 பேரும் இப்படி நடந்து வர்றாங்க. பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு ஓடுது. நல்லா கவனிங்க இந்த காட்சி, யார் யார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு ஓடுது. கீழே என்ன தெரியுமா போட்டிருக்கான்? தரையில நடந்து வர்றதுக்கு பிளைட்ல போகும்போது மேகம் எல்லாம் அப்படியே புசு புசுன்னு வெள்ளையா இருக்குமே, அது மாதிரி கீழே புகை போட்டிருக்கான். அவங்க அந்த புகையிலேயே நடந்து வர்றாங்களாம். மனசுல என்ன நினப்பு, சொர்க்கத்துல நடந்து வர்றமே அப்படின்னு ஒரு பரவசம். அப்படியே சிரிச்சுக்கிட்டு சிரிப்பு அடக்கவும் முடியாம இவ்வளவு பேர் நம்மளை பாக்குறாங்களே நினைச்சுக்கிட்டு அந்த மான ஈனமே இல்லாம நடந்து வர்றாங்க. எப்படி அந்த ஆண் கோட்டு சூட் போட்டு ஃபுல்லா மறைச்சுக்கிட்டு வர்றாரு, இந்த பெண்கள் எல்லாவற்றையும் எவ்வளவு காட்ட முடியுமோ அவ்வளவு காட்டி கொண்டு அலங்காரத்தோடு வர்றாங்களே. இவங்க இன்னைக்கு புகை மூட்டத்தோட சொர்க்கத்துல வர மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டி அல்லாஹ்வுக்கு எதிராக நடந்ததுக்காக நாளைக்கு மறுமையில் என்ன, எந்த புகை மூட்டம், நாளைக்கு எந்த புகை மூட்டத்தை பாக்குறது?
நீங்க துபாய்க்கு போயிட்டா, கத்தாருக்கு போயிட்டா, சவுதி அரேபியாவுக்கு போயிட்டா, அமெரிக்காவுக்கு போயிட்டா, கனடாவுக்கு போயிட்டா இஸ்லாம் மறந்துருமா? அங்க இருக்காங்க எவ்வளவோ பெண்கள் பேணுதலா. எவ்வளவு பேரை நாங்க பாக்குறோம் ஒவ்வொரு ஊர்களுக்கும் போகும்போது. நம்ம நினைக்கிறோம் வெளிநாடு வெளிநாட்டு கல்ச்சர் அப்படின்னு. பல பேர் அங்க அவ்வளவு அழகா பேணுதலா இருக்காங்க. அங்க இருக்கிற சில பேர் செய்யற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு கோட்டு சூட்டு கல்ச்சருக்கும் அது கூட வந்து ஃபுல்லா பேணுதலா ஹிஜாபோட இருக்கு. இது என்ன? இது என்ன புகமூட்டம்? இது என்ன புகமூட்ட கல்ச்சர்? இதை பார்த்துட்டு நம்மளும் இது மாதிரி இங்க செய்யணும்னு இங்க உள்ளூர்கள் மாறிக்கொண்டிருக்கேன். இதுக்கு நம்ம மனசை விட்டுட்டா நாளைக்கு மறுமையில் மனசு என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். இதெல்லாம் பாயிண்ட் எடுத்துட்டு வந்து நான் பாயிண்ட் எடுத்து பேசியே 10 வருஷத்துக்கு மேல ஆகுது. பாயிண்ட் எடுக்கிறது பேப்பர் நோட் பேடே தேவையில்லாம நான் சுதந்திரமா மனசுல இருக்கிறத பேசிக்கிட்டு இருந்தேன். இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் அனுப்புறாங்க. இதெல்லாம் பரிதவிச்சு பாயிண்ட் எடுத்து வச்சு ஒண்ணு கூட விட்டுறக்கூடாது, இனி ஒரு இடத்துல இது மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்னு பாயிண்ட் எடுத்து வச்சு பேச வேண்டியதா இருக்கு. என்ன செய்யறது? எனக்கு எப்பயுமே மறக்காத ஒரு செய்தியை ஷேர் பண்றேன். காயல்பட்டினத்துல ஆயிஷா சித்திகா அப்படின்ற ஒரு மதரசா இருக்கு. அங்க வந்து அதிராம்பட்டினத்துல இருந்து ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு தாய் பிள்ளையை கொண்டு போய் அங்க படிக்க வைக்கிறாங்க. ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு 5 வருஷம் 2 பேரும் தாய் தகப்பன் 2 பேரும் கடினப்பட்டு தினக்கூலி வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அவங்க காசு பணத்தை சேர்த்து மாசம் ஒரு தடவை கொண்டு போய் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி எப்படியாவது அவங்க லட்சியம் என்னன்னா பிள்ளைய வந்து ஆலிமாவாக்கிடணும், பேணுதலா கொண்டு வந்துடணும், மார்க்க பரப்புரை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியா என் பிள்ளையை நான் ஆளாக்கணும், அதோட நன்மை எங்களுக்கு கிடைக்கணும்ன்ற ஒரு ஏழை பெற்றோர் படிக்க வச்சுட்டாங்க. முடிஞ்சிச்சு, ஆலிமா ஆயிட்டாங்க, பட்டம் வாங்கியாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. அந்த பிள்ளையும் நல்லா பேசும், நல்லா திறமசாலி போல. அப்ப மாப்பிள்ளை தேடுறாங்க. கால காலத்துல பிள்ளைய கட்டி கொடுக்கணுமே அப்படின்னு மாப்பிள்ளை தேடுறாங்க. எந்த ஆலிமும் கட்டிக்கிறதுக்கு முன் வரல. ஆலிமாக்கு ஒரு ஆலிமை தேடுவோம், அப்பதானே 2 பேரும் சேர்ந்து மார்க்க பரப்புரை செய்ய முடியும். வீட்டுக்கு வீடு ஆலிம், வீட்டுக்கு வீட்டு ஹாஃபில், வீட்டுக்கு வீடு ஹாஃபிலாங்கிறத ஒரு லட்சியமா வச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல மாப்பிள்ளை கிடைக்கல, ஆலிமே கிடைக்கல, எந்த ஆலிமும் கட்டிக்கிறதுக்கு சம்மதிக்கல. அந்த ஏழை தாய் என்கிட்ட பதில் சொன்னாங்க, அம்மா ஆலிம்கள் என்ன தெரியுமாமா செய்யறாங்க, வரதட்சணை எல்லாம் கேட்கறது இல்லம்மா, பணக்கார வீட்டுல பொண்ணை பார்த்துட்டு நீங்க பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்றாங்கம்மா. இது எவ்வளவு பெரிய ராஜ தந்திரம். உங்களோட கூட்டத்துல இருந்து வந்த கேள்வி உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். இந்த கேள்வி என்னோட மனசை விட்டு எப்பயுமே அகலாது. இந்த தாய் எவ்வளவு சாமர்த்தியமா எவ்வளவு பெரிய கேள்வியை கேட்டுட்டா, அர்ஷையை உலுக்கி இருக்கும்ல இந்த கேள்வி. ஏன்னா அந்த பிள்ளை நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி அந்த தாய் அழுகுறா. அன்னைக்கு நிறைய பார்த்து கட்டி கொடுக்கணுமே, கட்டி கொடுத்தாச்சு. அந்த கண்ணீருக்கு யார் பதில் சொல்றது? அந்த பெண்ணோட ஈமானுக்கு யார் பதில் சொல்றது? அல்லாஹ் உங்களை சிறப்பாக்கி வைக்கட்டும்னு நான் இந்த நினைப்பு வரும்போதெல்லாம் நான் துவா செய்வேன். ஏழைகளோடு நான் சொர்க்கத்துக்குள்ள நுழைவேன்னு சொன்ன தலைவர் நம்ம தலைவர். எப்பேற்பட்ட தலைவருங்க இல்ல?
பெற்ற தாயிடம் இல்லாத கரிசனத்தை, இவர் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை அப்படின்னு நினைச்சு வாழ்ந்த இடங்களும் புறக்கணிக்கப்பட்ட வழிகளும் தூக்கி எறிக்கப்பட்ட வேதனைகளும் எங்களுக்கு தெரியும். அவங்கள்ட்டெல்லாம் காணப்பெறாத பாசத்தை நான் இன்னும் என் கண்ணால பார்க்காத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நான் உணர்ந்திருக்கேன், அதை வாங்கியிருக்கேன், அதை கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்படிங்க, எப்படி இவ்வளவு பாசமா இருக்க முடியும்? அவங்களுக்கு நாளைக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? எவ்வளவு செலவாத்து சொல்றோம், எவ்வளவு விஷயங்களை செய்கிறோம். சில இடங்கள்ல கோட்டை விட்டுறோமே, என்ன செய்யறது? அந்த சில இடங்கள்ல விடக்கூடிய கோட்டை நம்முடைய ஈமானில் விழக்கூடிய ஓட்டை. எப்படி இன்னைக்கு ஓசோன்ல முதல்ல நாங்க சின்ன பிள்ளையா இருந்தப்ப சின்ன அளவுல இருந்துச்சு ஓட்டை, இன்னைக்கு அது விரிஞ்சு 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 ரொம்ப மோசமா போயிடுச்சு. எல்லா கதிர்களும் கீழே இறங்குது, எல்லா வியாதிகளும் பரவுது, எல்லா இடத்துலயும் கேட்கிற இடத்துல எல்லாம் கேன்சர். காரணம் என்ன? ஓசோன்ல பிரச்சனை, ஃபில்டர். அந்த ஃபில்டர்னால பூமி பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு, மக்களுக்கு நோய் இல்லாம. இன்னைக்கு அந்த புறஊதா கதிர் எல்லாம் கீழே இறங்குது, எங்கெங்கிலும் கேன்சர்ஸ், ஒண்ணுமே செய்ய முடியாது. அது மாதிரி நம்முடைய ஈமான்ல ஓட்ட விழ வைக்கக்கூடிய வேலைகள் இப்ப நம்ம பேசின இந்த வேலைகள், இது என்ன ராஜதந்திரம்னு கேட்கக்கூடிய கேள்வி வரைக்கும் இதெல்லாம் நம்ம ஈமான்ல ஓட்ட விழ வைக்கக்கூடிய செய்தி. நம்ம வீட்டுல நம்ம வளர்க்கிற பிள்ளைய தெளிவா வளர்க்கணும், இப்படி இருக்கக்கூடாது, விசாலப்பட்ட உள்ளத்தோட இருக்கணும். பாத்திமா சபரிமாலா வந்து பேசிட்டு போனா மதரசால குண்டு போட்டுருவாங்க. பாத்திமா சபரிமாலா வந்து பேச கூப்பிட்டா உங்களோட நகை நட்டெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி, பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணி வாங்கிட்டு போயிருவா. வாடி வசூல் பண்றோங்கிற பேர்ல எடுத்துட்டு போயிருவா. இல்ல, நீட் எக்ஸாம்னு ஒண்ணு வந்தப்ப அனிதான்னு ஒரு ஸ்டூடெண்ட் சூசைட் பண்ணி இறக்கும் போது 1176 மார்க் வாங்கியிருக்கா. இதுக்கு மேல என்னடா படிக்க முடியும் அப்படின்ற கேள்வியோட என்னோட மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த கவர்மெண்ட் டீச்சர் வேலையை ரிசைன் பண்ணலாம். இன்னும் 28 வருஷம் எனக்கு வேலை இருக்கு, உயிரோட இருந்தா கடைசி வரைக்கும் மாசம் 70,000 ரூபாய் பென்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாயை நாட்டுக்கு கொடுத்துட்டு தான் 2017 நாங்க சமூக களத்துக்குள்ள பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக களத்துக்குள்ள வர்றோம். அப்படி வந்தப்பதான் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா என்ன பார்த்துட்டு வண்ணாரப்பேட்டையில பெண்களை அடிச்சுட்டாங்க, நீங்க வாங்க பேசுறதுக்குன்னு ஷாஹின் பாக் கூட்டத்துல சிஏஏ போராட்ட களத்துல இருந்து எனக்கு அழைப்பு. அப்படி அழைப்பு வந்ததுனாலதான் இன்னைக்கு நான் பாத்திமா சபரிமாலாவா உட்கார்ந்துருக்கேன். இறைவன் மிகப்பெரியவன். இஸ்லாத்தோட நிழல் கூட படாம இந்த சமூகம் பாத்துக்கிச்சு 36 வருஷம். ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கும், சின்ன வயசுல இருந்தே ஒரு போராளியாக இருக்கிறோம், நிறைய கேள்வி கேட்கிறோம். ஏன் பீரியட்ஸ்னா பிள்ளைய வீட்டுக்குள்ள விட மாட்டீங்க, தீட்டுனா என்ன, சாதி எப்படி இறைவனோட கால்ல இருந்து பிறந்தா எப்படி கேவலமானவளா இருக்க முடியும் அப்பயே கேள்வி எழுப்பணும். 2000 புக்ஸ் கொண்ட ஓன் லைப்ரரி வச்சிருந்தோம். ஒரு புக்கு கூட இஸ்லாம் புக்கு இல்லாம இந்த சமூகம் பாதுகாத்துச்சு. ஒரு முஸ்லீம் கூட வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்தோ ஒரு புக்கு கொடுத்தோ ரசூலா பத்தி தெரிய வச்சிடாம இந்த சமூகம் பாதுகாத்துச்சு. ஆனால் இறைவன் மிகப்பெரியவன், எங்க இருந்து எப்படி பாதுகாத்து தட்டி தூக்கணுமோ தூக்கணும், அவன் தேர்ந்தெடுக்கிறான்.
கியாமத் நாள் வரைக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு, நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கும் ஒரு சிறு கூட்டம் உண்டு நல்லா சொல்றான். அந்த சிறு கூட்டத்துல நம்ம எப்படியாவது உள்ள நுழைஞ்சு பாதுகாத்துக்கிட்டு போயிடணுமா, இல்ல நரகத்துக்கான விறகு கட்டைகள் அப்படின்னு நரகத்துல நிறைய பெண்களோட எண்ணிக்கை தான் அதிகமா நான் பார்த்தேன்னு எச்சரிக்கை செஞ்சாங்களே அந்த கூட்டத்துக்கு போகிறதா? இறைவன் பாதுகாக்கணும். அந்த நரகத்தோட வாடை கூட இல்லாம சொர்க்கத்துக்கு போறவங்களா நம்ம பெண்மணிகளை அல்லாஹ் ஆக்கி தரணும். அதுக்கான ஸ்கேல் என்ன, எதை வச்சு அளந்து பாக்குறது? நம்மளோட செயல்கள் தான். எப்படி நீங்க உங்களை வெளிப்படுத்திக்கிறீங்க, எப்படி நீங்க பேசுறீங்க, உள்ளத்துல என்ன இஹ்லாஸ் இருக்கு, ரசூலுல்லாஹ் சொன்னதை ஃபாலோ பண்றீங்களா, இல்ல ஆடம்பரத்துக்காகவும் கௌரவத்துக்காகவும் ஈகோக்காகவும் அவங்க அப்படி செஞ்சாங்க அதனால நாங்களும் அப்படித்தான் செய்வோம், வேற வழி இல்ல சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சமாளிச்சுக்கிட்டு போறோமா? நோ மீன்ஸ் நோன்னு சொல்லி பழகுங்கள்.